தேர்தலில் பெரும்வாரியான வாக்குகளை திசை காட்டி பெற்றுக்கொள்ளும் காரணம் இன்று ஜனாதிபதியாக இருக்கட்டும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாக இருக்கட்டும், எமது அரசாங்கத்தின் மீதும் ஜனாதிபதியின் மீதும் மக்கள் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். பட்டலந்த வதை முகாம் கடந்த காலங்களில் இலங்கை அரசியல் வரலாற்றிலும் சரி, இலங்கையின் ஒரு கரை படிந்த ஒரு நாட்களாகத்தான் அதை கருத முடியும். ரணில் விக்கிரமசிங்க போன்றவர்களின் அனுசரணையினூடாகத்தான் இந்த வத்தலந்தை வதை முகாம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதனூடாக பல இளைஞர் யுவதிகள் அவர்களின் வாழ்வியல் இல்லாமாக்கல் செய்யப்பட்டிருந்தது, அவர்களின் மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தது. இதுதான் இந்த இலங்கையின் வரலாற்றில் உருவாக்கப்பட்ட முதலாவது வதை முகாம். இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தான் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. எங்களோட ரணில் விக்கிரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது இந்த தேர்தலை நடத்த முடியாது என கூறி இந்த தேர்தலை தள்ளி போட்டிருந்தார். நிதி தொடர்பான குறைபாடுகள் இருப்பதாக. நாங்கள் இன்று முதலாவது கன்னி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்ததன் பின்னர் அந்த வரவு செலவு திட்டத்தினூடாக இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்று வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு தேர்தலுக்கான தினம் குறிக்கப்பட்டிருக்கின்றது மே மாதம் 6ஆம் தேதி என்ற அடிப்படையில். இந்த தேர்தலில் பெரும்வாரியான வாக்குகளை திசை காட்டி பெற்றுக்கொள்ளும் காரணம் இன்று ஜனாதிபதியாக இருக்கட்டும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாக இருக்கட்டும், எமது அரசாங்கத்தின் மீதும் ஜனாதிபதியின் மீதும் மக்கள் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த அரசியல் கலாச்சாரத்தை இன்றை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். குற்றவாளிகள் இன்று தண்டனைகளை பெற்று வர அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம். அரசியல் பழிவாங்கலை கடந்து சுயாதீனமாக சரியான சட்டவாக்கத்தினூடாக அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே மக்கள் மீது அதிகரித்த நம்பிக்கை தேசிய மக்கள் சக்தியில் மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனூடாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட தேசிய மக்கள் சக்தி பெரும்பாரியான சபைகளை கைப்பற்றி எங்கள் வெற்றியினை நாங்கள் கொண்டாட காத்திருக்கின்றோம். பட்டலந்த வதை முகாம் கடந்த காலங்களில் இலங்கை அரசியல் வரலாற்றிலும் சரி இலங்கையின் ஒரு கரை படிந்த ஒரு நாட்களாகத்தான் அதை கருத முடியும். அந்த காலப்பகுதியில் இந்த நாட்டை நிர்வகிக்கின்ற ரணில் விக்கிரமசிங்க போன்றவர்களின் அனுசரணையினூடாகத்தான் இந்த வத்தலந்தை வதை முகாம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதனூடாக பல இளைஞர் யுவதிகள் அவர்களின் வாழ்வியல் இல்லாமாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர்களின் மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தது. அது தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனாலும் சரியான முறையில் அதன் அடுத்த கட்டத்துக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளாமல் கடந்த கால அரசாங்கங்கள் தட்டி கழித்திருந்தது. ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதை பாராளுமன்றத்தில் விவாதத்துக்காக முன்மொழிந்திருக்கின்றது. எதிர்வரும் வாரங்களில் அதன் விவாதம் முன்னகர்த்தப்பட இருக்கின்றது. இதுதான் இந்த இலங்கையின் வரலாற்றில் உருவாக்கப்பட்ட முதலாவது வதை முகாம். அதன் பின்னர் தான் பல வதை முகாம்களை இலங்கை பூராகவும் உருவாக்கப்பட்டு அதனூடாக பல இளைஞர் யுவதிகள் சித்திரவதை செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டு அவர்கள் உரிமைகள் பறிக்கப்பட்டு அவர்கள் உயிர்களும் பறிக்கப்பட்டு அனைத்தும் இழந்த நிலையில் காணப்படுகிறது. ஆகவே அனைத்து விடயங்கள் சம்பந்தமாகவும் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கரிசனை கொள்ளுகின்றோம். அதனூடாக இந்த நாட்டுக்கு நீதியான ஒரு நேர்மையான அரசியல் நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் நீதியை நாங்கள் வெளிக்கொணர்வதற்காக முன் எந்த வகையான கூட்டமைப்புகள் உருவாகினாலும் இன்று அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டு வீடுகளுக்கு அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் எப்படிப்பட்ட கூட்டமைப்பை உருவாக்கினாலும் கூட அவர்களால் எந்த ஒரு தேர்தலையும் எதிர்கொண்டாலும் அவர்களால் வெற்றி பெற முடியாது. மக்கள் அவர்களை ஏற்கனவே நிராகரித்து நிறைவேற்றி முடித்து இன்னும் அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க மாட்டார்கள். அவர்களை அவர்களின் செயற்பாடுகள் தொடர்பாக மக்கள் மிக தெளிவாக எமது மாவட்ட மக்கள் சிறந்த அறிவோடு அவர்களை அணுகுவார்கள். இந்த தேர்தலிலும் கூட அவர்கள் அதன் பிரதிபலன்களை பார்க்கக்கூடியதாக.